வந்துட்டீங்களா?
ஓம் சிவாய நம. சித்தரேஸ்வரன் பழனி முருகன், பழனி மலை முருகன் கோவில் போகிறோம். அப்படியே ஐயா போகரையும் பார்க்க போகிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பழனி மலை அடிவாரத்தில் இருக்கோம். இங்கே வந்து மகுடேஸ்வரர் பழனி முருகன் கோயிலுக்கு வந்தோம். ஆக்சுவலாக பொள்ளாச்சி மகுடேஸ்வரர் கோயிலில் அங்கே இருக்கிற ஊர்க்காரங்க வேண்டுதலாக அங்கே இருக்கிற வன்னி மரத்தை இலையை அதில் போட்டுட்டு காவேரியில் தண்ணியை குடிச்சிட்டு அங்கேருந்து 60 கிலோமீட்டர் நடைப்பயணமாக வந்து இங்கே முருகருக்கு வந்து தீர்த்த அபிஷேகம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து வரிசையில் நிற்க வேண்டாம், நேராக போகலாம். அந்த இது ஒரு பெரிய ஒரு சடங்காகவே பண்ணுறாங்க. என்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டு அந்த காவேரியில் தண்ணி எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற மகுடேஸ்வரர் கோயிலில் வந்து அந்த வன்னி மரத்தை இலையை போட்டுக்கிட்டு இங்கே வராங்க, நடைப்பயணமாக வராங்க. இது ரொம்ப விசேஷமாக இருக்குது.
நம்ம இந்த பழனிக்கு வந்தப்போ ஏகப்பட்ட கொய்யா பழங்களை பார்த்தோம். எங்கடா இது வாங்குறாங்க, என்ன இவ்வளோ இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, எல்லாம் கெமிக்கல் இதுன்னு வச்சுங்க. இப்போ வந்து பெருசு பெருசாக போகிறதுக்கு மருந்துலாம் போடுறாங்க, இருக்கட்டும். இந்த இது புது ஆயர்குடி கொய்யா, புது ஆயர்குடி. நான் கூட ஆயா குடியான்னு கேட்டேன், இல்லைங்க புது ஆயர்குடி அப்படின்னாரு. மகிழ்ச்சியாக தான் இருக்குது.